எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த விழிப்புணர்வு பதிவு என்று சொல்லலாம். இதற்கு அன்போடு வரவேற்கின்றேன். என்னுடைய பல பதிவுகளுக்கு உங்களுடைய மேலான ஆதரவிற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அதே சமயத்தில் ஜோதிட கருத்துக்களை உங்களுக்கு சொல்வதிலே நமக்கு முன் வாழ்ந்த ரிஷி முனிவர்கள் மற்றும் இன்றைய காலகட்டத்திலே நான் அலசி ஆராய்ந்த பல்வேறு ஜாதக நிலைகளிலிருந்து அந்த பலன்களை மிக அதிகப்படியாக எது நல்லதை தரும் என்பதை பற்றித்தான் உங்களுக்கு சொல்லுவேன். அப்படி கணிப்பு என்பது நம்முடைய முன்னோர்கள் தந்திருக்கக்கூடிய கணக்கை நன்றாக பயின்றிருக்க வேண்டும். ஓரளவிற்காவது கணிதத்திலே புலமை இருக்க வேண்டும். அந்த புலமையின் அடிப்படையில வெற்றிக்கான வழிகளை சொல்வதுதான் ஜோதிடம். ஆருடம் என்பது வெற்றிக்கான வழிகளை சொல்ல வேண்டும். அந்த வெற்றி பாதையில வெற்றி பெறுபவர் இருப்பார், அல்லது தொடர்ந்து சில கூடுதல் முயற்சி செய்ய வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கும். என்னுடைய பதிவுகளில் ஒன்றிலே கமெண்ட்ஸ், கருத்துக்களினுடைய பகுதியிலே பார்த்தேன். ஒருவர் கேட்டிருந்தார், பல பதிவுகளை பார்க்கின்றேன், புதிய உறவு, வரவு, லாபம், பகை, நஷ்டம் என்று பல நிலைகளிலே பதிவுகள் இருக்கிறது. அந்த உறவு என்ன, அது லாபமா பகையா நஷ்டமா என்று சொல்லுங்கள் என்ற அந்த விண்ணப்பத்தோடு அது இருந்தது. அதற்கான ஒரு குறிப்பையும் விளக்கத்தையும் மகரம் வெற்றிக்கான வழிகள் என்பதை பற்றி இந்த பதிவிலே நான் தருகின்றேன். நம் Babu Scientific Astrology சேனலின் நேயர் ஒருவர் அட் ஸ்ரீதரன் கே முப்பது தொண்ணூத்தி ரெண்டு என்பவர், ஐயா, எல்லா ஜோசியக்காரர்களும் புதிதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார், அவர்கள் உங்களுக்கு ஆபத்து அல்லது நல்லது அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனால் அந்த வீடியோ பார்த்தால் அது சம்பந்தமாக எதுவும் சொல்ல மாட்டார்கள், அது என்ன கொஞ்சம் சொல்லுங்கள் என்று அடுத்த பதிவில் அதை சொல்லும்படியாக ஒரு விண்ணப்பம் செய்திருந்தார். அது சார்ந்து சில விஷயங்களை உங்களுக்கு தருகின்றேன். பெரும்பாலும் மனிதர்கள் எந்த விதமான பொறியிலும் சிக்காமல் இருக்க வேண்டும் என்ற நிலைக்கு பழகி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் இனிமை என்பது இருக்கும். பேராசை போன்ற விஷயங்கள் பல நிலைகளிலே நஷ்டம் தரும் என்று இதற்கு முன்று முன்பாக பிசாசு யோகம் என்ற ஒரு தலைப்பிலேயே அந்த தலைப்பை பார்த்தால் சற்று ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் பரவாயில்லை என்று வைத்தேன். காரணம், ஒரு பேராசை, காம குரோத லோப மத மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு இருந்தால் மகரம் என்பது வெற்றிக்கான வழியை பெறும். குறிப்பாக வாழ்க்கையிலே உங்களோடு இளையவர்கள் அல்லது முயற்சிகளிலே பேராசையின் சிக்கிவிடாதீர்கள், அது எந்த விதமான ஆசையாக இருந்தாலும் என்று சொல்லியிருந்தேன். இப்போது உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையாக இருக்கலாம் பலருக்கு, இது CLICKBAIT என்று சொல்வார்கள். பெயிட் என்றால் ஏதோ ஒன்றை வைத்து பிடிப்பது. ஒரு எலிக்கு பிடிக்க வேண்டும், எலியை நீங்கள் பிடிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வீர்கள் என்றால் ஒரு பெயிட், ஒரு தேங்காய் பத்தையோ வடையையோ வைத்து பிடிப்பீர்கள். ஒரு மீனை பிடிக்க வேண்டும் என்றால் அந்த மீன் முள்ளிலே, தூண்டில் முள்ளிலே ஒரு நாக்கு பூச்சி என்றது ஒன்றையோ அல்லது மீனுக்கான இறைச்சி உணவுகள் ஏதேனும் ஒன்றையோ வைத்து அதை பிடித்து விடுவார்கள். அதுதான் பெயிட். ஆங்கிலத்தில் பெயிட் என்பது அந்த இரையிலே, அந்த பொறியிலே வைக்கக்கூடிய ஒரு இரை. இது CLICKBAIT என்றால் இன்று உள்ள நவீன உலகத்திலே சோசியல் மீடியா, யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற பல விஷயங்களிலே ஒரு தம்ப்நெயில் அல்லது ஒரு தலைப்பை பார்த்தவுடன் அதை தொட்டுவிட ஆசை வர வேண்டும் என்று, அதாவது கிளிக் செய்வது. அதை கிளிக் செய்தால்தான், தொட்டால்தான் இப்போது நீங்கள் ஒரு பதிவை பார்க்க முடியும். ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டு அதை பதிவிட்டு தேடி பார்க்கலாம், அல்லது அதை தொட்டவுடனே அது ஓட ஆரம்பிக்கும். அப்படி தொட்டவுடன் எளிதாக வரக்கூடிய விஷயமாக வந்துவிட்ட காரணத்தினாலே சில தலைப்புகள் அண்மை காலத்திலே பார்க்கின்றேன் பரவலாக ஒருவரை ஈர்ப்பதற்காக அந்த தலைப்பிற்கும் உள்ள இருக்கக்கூடிய பதிவிற்கும் சிலர் சம்பந்தத்தோடு போடுவார்கள். ஆனால் பல நிலைகளிலே சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். இதற்கு பெயர் தான் CLICKBAIT, அதாவது பார்த்தவுடன் டக்கென்று தொட்டு விடுவது. அப்படி அண்மையிலே ஒரு பர்ஃபெக்ட் கிளிக் பெயிட்டாக அமைந்த டெம்ப்ளேட் தான் புதிய உறவு என்று பலருக்கு பல லட்சம் வியூஸ்களை அள்ளி தந்திருக்கிறது. மொத்தத்தில் பார்த்தால் பல கோடி வருமானத்திற்கு வழிவகுத்திருக்கிறது. எப்போதுமே புதிய உறவு, புதிய வரவு என்றால் தினந்தோறும் நாம் வெளியிலே பார்க்கக்கூடிய பல நபர்கள் ஒரு நிமிடம் பேசி ஐந்து நிமிடம் பழகி அதன் பின்பு பிரிந்து விடுவார்கள். ஒருவருடைய ஜாதகத்திலே ஐந்தாம் நிலை, ஏழாம் நிலை, பதினோராம் நிலை இவையெல்லாம் பார்க்கும்போது காதல் வருமா, அல்லது திருமண உறவாக மாறுமா, அல்லது நட்பு உறவு ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நிலைத்திருக்குமா என்றெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் வாழ்க்கையிலே எல்லோருக்கும் ஒரு சமகாலத்திலே ஒரு நட்பு, ஒரு புதிய உறவு, ஒரு குழந்தை என்றது புதிய உறவு, ஒரு திருமண உறவு, ஒரு காதல் உறவு, அல்லது ஒரு எதிரி கூட ஒரு உறவு தான். இப்படி வருமா என்றால் வருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனை வைத்து அந்த பதிவுகள் அதை சுழற்றி சுழன்று அதை சுழன்று சுழன்று பல பதிவுகள் வந்திருக்கும். ஆகையினாலே எந்த பதிவுகள் உங்களுக்கு ஊக்கத்தை தருகிறது, ஒரு அறிவை தருகிறது, ஒரு ஞானத்தை உங்களுக்குள் விதைக்கிறது, மனம் சோர்ந்திருந்தால் அதை தூக்கி நிறுத்தி அந்த சோர்ந்த மனதிற்கு உற்சாகத்தை தரக்கூடிய பதிவுகளை பார்ப்பது என்பதுதான் வாழ்க்கைக்கு அழகை தரும். நெகட்டிவிட்டி சில விஷயங்களிலே அந்த தவறு நிகழும் என்பதை சுட்டிக்காட்ட ஒரு பதிவு வேண்டும் தான். எப்படி சாலையில் செல்லும் போது ஒரு பலகை வைத்திருப்பார்கள், வேகத்தை குறை என்று. குறைக்காமல் சென்றீர்கள் என்றால் வேகத்தடையில் தூக்கி எறிந்து வாகனம் பழுதாகும், சில சமயங்களிலே உடல் உபாதைகளும் ஏற்படும். அப்படித்தான் இந்த ஆருடம் ஜோதிடமும். பொது பலன் என்பது வரக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சொல்வது. இது வரலாற்றிலே பொருந்தி பார்த்து ரிஷி முனிகள் தந்த கருத்துக்களோடு ஒப்பிட்டு சொல்வது. நான் எனது நேரத்திற்கு எந்த அளவிற்கு ஒரு மதிப்பு கொடுக்கிறேனோ அந்த அளவிற்கு நூறு மடங்கு உங்களுடைய நேரத்திற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பேன். உங்களுடைய நேரத்தை வீணடிக்க கூடாது என்று கணக்கிடும் போது, பதிவுகளை கணிக்கும் போது, அதை எழுதும் போது மிக கவனத்தோடும் கண்ணியத்தோடும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் செயல்படுவேன். இப்படி சென்ற வருடம் நான் கொடுத்த தலைப்புத்தான் போர்க்காலம் இனி பொற்காலம் என்று. உண்மையில் நிகழ்வு இப்படி அமைகிறது என்று நான் தந்தேன். இதை இதன் மூலமாக எனக்கு இறைவன் சில லட்சம் வருமானங்களை தந்திருக்கிறார். ஆனால் இதை பயன்படுத்தி, இதை கிளிக் பைட்டாக பயன்படுத்தி இதே தலைப்பை வைத்து விளையாடி உருட்டி பல பதிவுகள் வந்தது. அதை நான் பார்த்தேன். அது மட்டுமல்ல, என் குரலையே சற்று மாற்றி அமைத்தும் பதிவுகள் போட்டு பணம் பார்ப்பவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் இறைவன் எப்படி யாருக்கு பணம் தர வேண்டும், வாழ்க்கையிலே வளம் தர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறானோ அந்த விதிகளை மாற்ற முடியாது. நன்மை தீமை என்பது நாம் செல்லக்கூடிய பாதையில் இருக்கிறது. வெற்றிக்கான வழி என்பது, மீண்டும் சொல்கின்றேன், காம குரோத லோப மத மாச்சரியங்களிலிருந்து விலகி வந்து, நான் ஏற்கனவே தந்தேன் பிசாசு யோகம் என்று. ஆகினால் ராகு எந்த நிலையில இருக்கிறானோ அந்த நிலையில ஏதேனும் ஒரு தவறான உறவை தருவதற்கு வாய்ப்பு இருக்கும். இது பொது விதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் ரகசியம். கேது எங்கு இருக்கிறானோ அங்கு உள்ளிருந்து ஏதோ ஒரு சிலுமிஷம் செய்து ஒரு கெடுதலை தந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகையினால் மகர ராசி என்பர்களே, எதற்கும் பதட்டம் தேவையில்லை. எந்த தூண்டிலும் சிக்காத மீனாக நீங்கள் இருந்து வெற்றிக்கான வாய்ப்பை பெறுங்கள். பொதுவில் சமூக வலைத்தளங்களிலே ஜோதிட ஜாம்பவான்கள் என்று சொன்னால் பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலே சிவகங்கையில் இருக்கக்கூடிய குமார் ஐயர், அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய பி வி நரசிம்ம ராவ், நம் தமிழகம் சேலத்திலே இருக்கக்கூடிய நரநாராயணன் போன்றவர்கள் கணித முறையிலும் அந்த விஷயங்களை ஜோதிட குறிப்புகளை தருவதிலே வல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய பதிவுகள் சில நூறு அல்லது சில ஆயிரம் பார்வையோடு வியூஸோடு நின்றுவிடும். ஆனால் அள்ளி உருட்டி விஷயங்களை CLICKBAIT வைக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு பல லட்சம் பார்வையை தருகிறார்கள். கலிகாலத்திலே இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. உண்மையான கணக்கிற்கும் கணிதத்திற்கும், கணிதம்தான் ஜோதிடம் என்றாலே ஒளியின் கணிதத்தை உத்தமமான நிலையிலே யார் புரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்களால் தான் பலனை யூகிக்க முடியும். இது தேவ ரகசியம். நான் குழந்தை பருவத்திலிருந்து ஜோதிட கணிதங்களையும் பலன் சொல்லக்கூடிய அந்த நுட்பங்களையும் தொடர்ந்து என்னுடைய தாய் வழியிலிருந்து கற்றுக்கொண்டு இருந்தாலும் கூட இன்றளவு மாணவனாகத்தான் இருக்கின்றேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்பார்கள். ஜோதிடத்திலே கற்றது கையளவு கூட அல்ல, விரல் நுனியளவு கூட அல்ல. ஆகையினால் அப்படி முழுவதும் கற்றுவிட முடியாது. முழுவதும் நூறு சதவீதம் சொல்ல முடியும் என்றால் தெய்வத்திற்கு நிகராக வந்து விடுவார்கள். அப்படி தெய்வத்திற்கு நிகராக படைத்த மனிதனை இறைவன் ஒருபோதும் ஏற்றியதாக எனக்கு தெரியவில்லை. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.